வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை செல்லக்கூடிய ayyappa பக்தர்களுக்கு நாளை, அதாவது பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடை திறக்கப்படுகிறது. இந்த நடை திறப்பின் போது பக்தர்கள் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நடப்பு மண்டல மற்றும் மகர விளக்கு சீசனுக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திறக்கப்படுகிறது. சன்னிதான பகுதியில் பக்தர்கள் செல்போன் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடப்பு மண்டல மகர விளக்கு சீசனுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நாளை மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது. நவம்பர் பதினாறாம் தேதி முதல் அதிகாலை மூணு மணிக்கு நடை திறக்கப்பட்டு வழக்கமான பூஜைகளை தொடர்ந்து நடைபெறும். இரவு ஏழு மணிக்கு புஷ்பாபிஷேகம் மற்றும் அதால பூஜையை தொடர்ந்து இரவு பதினோரு மணிக்கு ஹரிவராசனம் பாடல் இசைக்கப்பட்டு நடை அடைக்கப்படும். இரண்டு மாதம் தொடர்ந்து நடைபெறும் பூஜையின் சிகர நிகழ்ச்சியாக அடுத்த மாதம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மண்டல பூஜையும், முத்தாய்ப்பு நிகழ்ச்சியாக ஜனவரி பதினாலாம் தேதி மகர விளக்கு பூஜையும் நடைபெறும். இந்த நிலையில் திருவனந்தபுரத்தில் திருவாதாங்கூர் தேவஸ்தான தலைவர் பிரசாந்த் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நடப்பு மண்டல மகர விளக்கு பூஜைக்காக அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது. சீசனையொட்டி ஆன்லைன் முன்பதிவு எண்பத்தைந்து சதவீதம் முடிவடைந்துள்ள நிலையில் ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் எழுபதாயிரம் பக்தர்களும், உடனடி தரிசன முன்பதிவின்படி பத்தாயிரம் பக்தர்களும், தினமும் எண்பதாயிரம் பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட உள்ளனர். சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் சன்னிதானம் தந்திரியின் உத்தரவின் பேரில் செல்போன் பயன்படுத்தவும், புகைப்படம் வீடியோ எடுக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. சபரிமலைக்கு வரும் ayyappa பக்தர்கள் இருமுடி கட்டுகளில் சாம்பிராணி, கற்பூரம், பன்னீர் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வர திருவாதங்கூர் தேவஸ்தானம் தடை விதித்துள்ளது. மேலும் பம்பையாற்றில் பக்தர்கள் அணிந்து வரும் ஆடைகள், மாலைகள் உள்ளிட்டவற்றை போட்டு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சபரிமலை தரிசனத்துக்கு வரும் ஆன்லைன் புக்கிங் மற்றும் ஸ்பாட் புக்கிங் வந்துள்ள பக்தர்கள் கட்டாயம் aadhar card ஐ எடுத்து வர வேண்டும் என்றும் தேவஸ்தானம் அறிவுறுத்தியுள்ளது. அதேபோல் ஆன்லைன் புக்கிங் செய்யப்பட்டுள்ள பக்தர்கள் தரிசனத்தன்று வர முடியாத காரணத்தினால் அந்த ஆன்லைன் புக்கிங்கை கேன்சல் செய்தால் வேறு ஒரு பக்தர் அந்த தேதியில் தரிசனம் செய்ய முடியும். அது இல்லாமல் நீங்கள் அடுத்த தேதிக்கு உங்களுடைய புக்கிங்கையும் நீங்கள் கன்ஃபார்ம் செய்து கொள்ள முடியும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.